கன்னியத்துக்குரிய அல்லாஹின் அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இந்த அமர்வை அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அமர்வாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஆக்கியால் புரிவானாக கன்னியத்துக்குரியவர்களை இந்த குரானு இன்றைய குரானுடைய வசனத்தில் சூரத்துல் அந்நுடைய நூற்றி ஐம்பத்தி ஓராவது வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம் அல்லாஹு அப்புல் ஆலமின் சொல்லுகின்றான் قال تعالى اعوذ بالله من الشيطان الرجيم قل تعالوا اتل ما حرم ربكم عليكم الا تشركوا به شيئا وبالوالدين احسانا ولا تقتلوا اولادكم من املاق نحن نرزقكم واياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن "ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون" قل نبي ننقل سلنقل تعالوا وارنقل مكلي وارنقل அச்சுலும ஹரம அழைக்கும் ரப்புக்கும் உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை உங்களுக்கு நான் ஓதி காட்டுகின்றேன் வாருங்கள் என்று அல்லாஹ் நபி அழைக்க சொல்லுகின்றான் அல்லாஹு ரப்புல் அலமின் இந்த வசனத்திலே பல பாவங்களை அல்லாஹ் ரபுல் அலமின் தடுத்திருந்தாலும் இன்று எனக்கும் உங்களுக்கும் நான் அறிவுரையாக்கக்கூடிய அல்லாஹுடைய எச்சரிக்கை அல்லாஹுடைய அறிவுரை என்னவென்றால் அல்லாஹூ ரப்புல்லாலமின் இந்த பாவங்களில் நான்காவது பாவமாக அல்லாஹ் தடுத்ததாக அல்லாஹ் கூறுவது ஓல தக்ராமா மானுக்கீடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் அல்லது மறைமுகமாக இருந்தாலும் அந்த மானுக்கேடான செயல்களின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அல் ஹிஷா அல்லாஹ் ரபுல் அலமின் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே சொல்லும் பொழுது ஓல தக்ரபு ஜினா இன்ன பூகிஷா விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அதுதான் மானக்கீடான என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் அல் விபச்சாரம் அல்லாஹு அப்புல்லாலமின் ஆலமினிடத்தில் வெறுக்கத்தக்க அல்லாஹுடைய ரோஷத்தையும் கோபத்தையும் ஒரு மனிதனின் மீது ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய குற்றம் மிகப்பெரிய பாவம் இந்த உபச்சாரம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹு ஆலமின் இங்கே இந்த மானக்கேட்டை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹு ஆலமின் அறிவுரை செய்யவில்லை அல்லாஹு ரப்புல் ஆலமின் இங்கே அறிவுரை செய்வது அல்லாஹ் தடுத்தது இந்த மானக்கேட்டின் பக்கம் நெருங்காதீர்கள் கண்ணியத்துக்குரியவர்களை இன்று முஸ்லிம்கள் மத்தியில் மானக்கீடான செயல்கள் எப்படியெல்லாம் பரவி இருக்கின்றன என்பதை எம்மால் உணர முடிகிறது அல்பா ஹிஷா செயல்கள் எதுவெல்லாம் விபச்சாரத்தின் பக்கம் அழைத்துச் செல்லக்கூடிய அல்லது அதனுடைய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லாம் மானக்கீடான செயல்தான் கண்ணியத்துக்குரியவர்களை இன்று முஸ்லிம்கள் மத்திய பார்க்கிறோம் அல்லாஹ் பாதுகாப்பானாக சில உண்மைகளை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்தால் சொல்லுகின்றேன் முஸ்லிம்கள் பலர் இல்லா மஷ அல்லா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சர்வ சாதாரணமாக அந்நிய பெண்களை தவறான நடத்தையில் காட்டக்கூடிய படங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம் தனிமைகளை பார்க்கிறார்கள் நண்பர்கள் சேர்ந்தால் அவர்களோடு பார்க்கிறார்கள் இன்னும் கேவலம் மனைவியோடு கூட தனியான நேரத்திலே இது போன்ற தவறான படங்களை பார்க்கக்கூடிய முஸ்லிம்கள் என்னிடத்திலே வாழத்தான் செய்கின்றார்கள் அந்நிய பெண்ணிடத்திலே சர்வசாதாரணமாக பேசுகிறார்கள் அந்நிய பெண்ணிடத்திலே சர்வசாதாரணமாக உலா வருகிறார்கள் திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆன ஆ ஆகாதவர்களோடு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் மாணவர்களோடு என சர்வ சாதாரணமாக முஸ்லிம் சமூகத்தின் ஒழுக்கமும் கலாச்சாரமும் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர நாளுக்கு நாள் சிதைந்து வரக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம் இந்த நேரத்தில் இது போன்ற படங்களை பார்க்காதீர்கள் இது உங்களுடைய உடலை பாதிக்கும் உங்களுடைய சக்தியை இழக்க வைக்கும் இது போன்ற அசிங்கமான செயல்பாடுகளை இச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை செய்யாதீர்கள் இது மருத்துவத்தில் தவறு என்றெல்லாம் உங்களுக்கு நான் விளக்க இந்த இடத்தில் இந்த அமர்வை நான் பயன்படுத்தவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹூர் ஆலமின் செய்கின்ற மிகப்பெரிய அறிவுரை நீங்கள் அறியவில்லையா உங்கள் மனைவியோடு இருந்தால் நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் உங்களுடைய கணவனோடு இருந்தால் நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் அருகிலே இருந்தால் தனிமையிலே நீங்கள் இருந்தால் அதுபோன்று செய்ய மாட்டீர்கள் ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் யாரும் உங்களை பார்க்கவில்லை என்று வந்துவிட்டால் இது போன்ற செயல்களை சர்வசாதாரணமாக செய்கின்றீர்களே அல்லாஹ் சொல்லுக சொல்லுவதை கேளுங்கள் காலத்தை அலம் யாலம் நல்ல அவர்கள் அறியவில்லையா நம்பியே அல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று ய அல்லாஹ் யார் பார்ப்பது யார் பார்ப்பது தந்தை உங்களை பார்த்தால் செய்யவில்லையே நீங்கள் உங்கள் மனைவி பார்த்தால் செய்யவில்லையே நண்பர்கள் பார்த்தால் செய்யவில்லையே ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் நீங்கள் தனிமையில் இருந்தாலும் வெளிப்படையாக இருந்தாலும் யாருடன் இருந்தாலும் என்ற உணர்வு இல்லாமல் நீங்கள் இதை செய்து கொண்டிருந்தால் அல்லாஹுடைய வசனத்தை கேளுங்கள் சுரத்துள் முஜதலா முஜாதலாவுடைய ஏழாவது வசனத்திலே அல்லாஹு அப்புல்லாலமின் சொல்லுகின்றான் அலம் தர அந்நாஹி அருண் நபியை நீங்கள் பார்க்கவில்லையா அல்லாஹ் ரபுல் அலமின் வானங்கள் பூமிகளுடைய அனைத்து ஞானங்களையும் அனைத்து அறிவையும் அல்லாஹ் கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கின்றான் என்ன நடக்கிறது என்பதை நபியை நீங்கள் அறியவில்லையா மாய கூனும் இன்ன ஜுவா சலாசத்தின் மூன்று பேர் உட்கார்ந்து தனிமையாக ரகசியம் பேசினால் இல்லாஹுவராபி அருகும் அல்லாஹ் அவர்களோடு நான்காம் அவராக இருக்கிறானே யா அல்லாஹ் உலஹ ஹம்சத்தின் ஐந்து பேர் உட்கார்ந்து உங்களில் ரகசியம் பேசினால் இல்லாஹுவ சதிசுகும் ஆறாம் அவரது ஆறாம் அவராக அல்லாஹ் இருக்கின்றானே ஓல அது நாம் இந்த அழிக்க அழிக்க இதில் குறைவாக இருந்தாலும் உல அக்ஸர எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் இல்லா ஹுவமாகும் ஐனமாக காணும் அவர்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கின்றான் என்பதை அவர்கள் அறியவில்லையா சும்மயுனி அமிலுயாமா அல்லாஹ் சொல்லுவதை கேளுங்கள் மூமின்களே நீங்கள் செய்த பாவங்களை நீங்கள் தனிமையாகவோ வெளிப்படையாகவோ அல்லாஹை மறந்தோ அல்லாஹை நினைவு நினைவு கொண்டிருக்கும் நிலையிலேயோ நீங்கள் செய்த பாவங்களையெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நாளை மறுமையிலே உங்களுக்கு அறிவிப்பான் இந்நல்லாஹி குஷையின் அலீம் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாக இருக்கின்றான் வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள் பாவம் செய்பவர்களே தனிமைகளை உட்கார்ந்து கொண்டு தவறான படங்களை பார்த்து ரசிப்பவர்களே தனிமைகளை உட்கார்ந்து கொண்டு மானக்கீடான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களே தனிமைகளை உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ் என்னை பார்க்கின்றார் என்ற உணர்வு கூட இல்லாமல் தவறுகளை சர்வ சாதாரணமாக அந்நிய பெண்களிடத்தில் பேசுதல் அவர்களோடு பழகுதல் அவர்களிடையே சாதாரணமாக தெருக்களிலே உலா வருதல் யார் பார்த்து கொண்டிருப்பது உங்களை அதனால் தான் முத்தக்கின்கள் சொல்லுவார்கள் ஜுவ இல்ல உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவர்களாக நீங்கள் ஆக்காதீர்கள் திரும்பி பார்ப்பீர்கள் நீங்கள் தந்தை இருக்கிறாரா தாய் இருக்கிறாரா யாராவது பார்க்கிறார்களா அரை யாராவது கண்கள் பார்க்கும் அளவிற்கு ஏதாவது இடைவெளி இருக்கிறதா என்றெல்லாம் யோசிக்கிறீர்களே எந்த மறைவும் எந்த இருளும் எந்த வெளிப்படையும் யாருக்கு மறைவானதில்லையோ அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஞானங்களையும் யார் அறிந்திருக்கின்றானோ இருள் சூழ்ந்த நேரத்தில் இரு இருளடைந்த பாறையிலே ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் கூட அந்த கருப்பு எறும்பை யார் பார்த்து கொண்டிருக்கின்றானோ அது நடக்கக்கூடிய சப்தத்தை யார் கேட்டுக்கொண்டிருக்கின்றானோ கொண்டிருக்கின்றானோ அது மனதிலே எண்ணக்கூடிய எண்ணங்களையும் யார் அறிந்திருக்கின்றானோ அலம் பி யரா நீங்கள் அறியவில்லையா அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் நீங்கள் செய்தவற்றை பற்றி நாளை மறுமையிலே உங்களுக்கு அறிவிப்பான் உங்களை படைத்தவன் உன்னை படைத்தேன் பரிபாலித்தேன் தீனை கொடுத்தேன் லாயிலாக ஹில்லல்லாஹை கொடுத்தேன் எனக்கு சுஜூது செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தேன் என்னை அழைக்கக்கூடிய அழைக்கக்கூடிய நியாமாவை உனக்கு கொடுத்தேன் ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் என்னை மறந்து விட்டாயே நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணமில்லாமல் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருந்தாயே அலம் ய அலம் அதன் காரணமாக மூமின்களே எனக்கும் உங்களுக்கும் நான் அறிவுரையாக்கிக் கொள்ளுகின்றேன் மானக்கீடான செயல்களை பார்ப்பதிலிருந்து மானக்கீடான செயல்களை செய்வதிலிருந்து அந்நிய பெண்களை அந்நிய பெண்களிடத்தில் பேசுதல் பழகுதல் நட்பு கொள்ளுதல் அவர்களோடு ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களில் சாட்டிங் செய்தல் அதிலே நேரங்களை கழித்தல் யார் உங்களை பார்க்காமல் இருந்தாலும் உங்களுடைய இறைவன் உங்களுடைய ரப்பு உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் அவன் நாடினால் அந்த குற்றங்களுக்கு இங்கே உங்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுவான் இல்லை என்றால் நாளை மறுமையில் உங்களுடைய செயல்களை உங்களுக்கு அல்லாஹ் சாட்சியாக்கி நரகத்தை கூலியாக அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் அப்புல் ஆலமி எம்மை மன்னிப்பானாக அல்லாஹூர் அப்புல்லாலமின்மை கருள் செய்வானாக அல்லாஹ் அப்புல் ஆலமின் நம்மை பாதுகாப்பானாக அல்லாஹும்

மானுக்கீடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும் உங்கள் கண்களுக்கு முன்னால் இருந்தாலும் அல்லது எந்த இடத்தில் இருந்தாலும் அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு எல்லா நியாமத்துகளையும் கொடுத்து அவன் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கின்றான் തുമ്പങ്ങൾ അള്ളഹാവിൻ പക്കം തോം അല്ലാവിൻ പക്കം പാവങ്ങൾ കുറ്റങ്ങളിലേക്ക് വിലകോം അക്കുലി ഹാദാഫിഅലി വലക്കും അസലു അല്ലേക്കും വരഹമുലി വരക്കും